வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய மதிய சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நாங்கள் மாலை போட்டு ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்து விரதம் பிடிக்கிறோம். இப்போ விரதத்துக்கு வந்து நாங்கள் என்னென்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நானும் அக்காவும் சேர்ந்து தான் வந்து சமைக்க போகிறோம். இப்போ வாங்க என்னென்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம்.
ஓம் சக்தி சாமியெல்லாம் மாலை போட்டிருக்காங்க. இப்போ மதியானம் வந்து சமைக்கிறோம். அங்கே சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரசம், மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அக்கா வந்து இந்த வருஷம் மாலை போடலை, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால அவங்க போடலை. மாலை தான் போடலே தவிர மற்றபடி அவங்க வந்து விரதமாக இருக்கிறாங்க. விரதமாக இருந்தது எல்லாருமே வந்து விரதமாக தான் இருக்கிறோம். விரதமாக இருந்து தான் வந்து இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இது என்ன குழம்பு சட்டி சிறுசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. மதியானம் ஒரு வேளை சாப்பிட்றதுனால கரெக்டாக இருக்கும். அதனால வந்து சின்ன சட்டிலே வந்து சாம்பார் வச்சிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டு மூணு வேளைக்கு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பெரிய சட்டியாக வைக்குவோம். ஒரு வேளை மதியானம் ஒரு வேளை சாப்பிட்றதுனால காய் கரெக்டாக இருக்கும். அதனால சின்ன சட்டியில் தான் அளவாக சாம்பார் வைக்கிறோம்.
கேரட் பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறோம். இப்போ இந்த காயெல்லாம் வந்து நான் கட் பண்ண போகிறேன். சாப்பாடு வடித்தாச்சு. அடுத்து ரசம் வைக்க போகிறோம்.
லைட்டு எங்கெல்லாம் வச்சிருக்குது.
இந்த மேலே இருக்குது காசு செல்ஃபில்.
ஒரு அடுப்பில் சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னொரு அடுப்பில் வந்து ரசம் வைக்க போகிறோம். இந்த மழையில வரகெல்லாம் எல்லாம் ஊறி போச்சு. அதனால எனக்கு கேஸ்லேயே சமைக்கிறோம். சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது கூட வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா அப்போ நல்லா கரைஞ்சி மாங்காய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா கரைஞ்சி போயிடும். அதில் உள்ள புளிப்பெல்லாம் சாம்பாரில் ரொம்ப இறங்கிடும். அதனால காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் மாங்காவை சேர்த்துங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்துக்கு அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாமே ஒன்று அரைச்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எண்ணெயில வதக்கிட்டு ரசம் வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். வதக்கிறப்ப இந்த பூண்டோட வாசமே பாருங்க இருக்குதுன்னு. இது கூட பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ரசம் தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளி சேர்த்துங்க. நான் கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு ஒரு தக்காளி சேர்த்துறேன். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரசம் வந்து நல்லா நுரகி வந்துருச்சு. இப்போ இறக்கி சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
என்னைய காணணும்னு பார்க்காதீங்க, நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அக்கா வந்து இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க.
எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்துட்டோம். சாம்பார் வெங்காயத்தூளும் சேர்த்துட்டேன். அந்த தாளிப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கிட்டோம், இறக்கிடலாம். பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ணிகிட்டு இருக்கோம். ரசம் சாம்பார் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொரியல் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காய் கொஞ்சம் நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். பீன்ஸ் கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமி கும்பிட்டு சாமியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
மாமி வந்து இலையெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
கேரட் பீன்ஸ் பொரியல்,
பொரியல், சாம்பார், ரசம், சூடான சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ரசம்
இப்போ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
எல்லாமே ரெடி.
ஆமாம்,
இப்போ மாமி வந்து சாப்பாடு எடுத்து வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட வேண்டியதுதான்.
பத்தி ஏற்றி வச்சு விளக்கேத்தி இப்போ வந்து சூடம் ஏற்றிக்கிட்டு இருக்கிறேன். சாம்பிராணி போட்டுட்டு இந்த காலை விட்டு.
நம்ம சாம்பிராணி போட்டு நம்ம கொஞ்சோண்டு சாப்பாடு வந்து சாப்பிட்டதுக்கு பிறகு தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
சாமியெல்லாம் கும்பிட்டு சாமியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க நாங்கெல்லாம் சாப்பிட போகிறோம். வீட்டுக்காரங்க சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு இப்போ நானும் சாப்பிட போகிறோம்.
ஓமதி ஓமசக்தி சாப்பாடு இன்னைக்கு.
ஆமாம். என்ன மாமா என்ன?
காய் போடணும், எல்லா காயும் வெந்திருக்கும் நல்லா.
காய் அதில் உள்ள காய் இருந்திருக்கு.
ம் அது வேகாது, அது அப்படிதான் இருக்கும். முள்ளங்கிலாம் புள்ளுங்க சவு சவு வரும்.
இல்லை, அது கொஞ்சம் இந்த மாங்காய் வடை போடணும். ம்.
இந்த மாங்காய் வேற இருக்கு பார்த்து.
போகிறோம் மாங்காய் முன்ன மாங்காய் சாப்பிடாது.
இருக்கு மாங்காய் நிறைய இருக்கு.
போதும்.
மாமா மாமியெல்லாம் இங்கே வெளில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு கொஞ்சம் குழம்பு போடுங்க.
சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுவீங்க? மாங்காய் இருக்கு.
சாமி கும்பிட்டுட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நானும் மாமியும் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். அப்புறம் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு விரதம் வந்து முடிச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய விரத சாப்பாடு. அக்கா தான் வந்து சமையலாம் வந்து செஞ்சாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலையெல்லாம் வந்து அக்காவுக்கு செஞ்சு கொடுத்தேன். நான் வந்து வீடியோ எடுத்ததுனால நான் வந்து வீடியோவுக்கு வர முடியலை. அக்காவை மட்டும்தான் வந்து சமைச்சாங்க. அக்காவும் பார்த்திங்கன்னா எங்களோட சேர்ந்து விரதம் இருக்கிறாங்க. அக்கா வந்து மாலை தான் போடலே தவிர அக்காவும் வந்து எங்களோட விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருந்து தான் வந்து அக்காவும் வந்து சமைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.